Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது varagarisi kanji எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 100 கிராம் வரகரிசி. வரகரிசியை தூசி போக நல்லா கழுவிட்டு ஊற வைக்கக்கூடாது. காட்டன் துணியில் விரித்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு மோர், உப்பு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, வெள்ளரிக்காய். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க வரகரிசியை ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைக்க வேண்டாம். அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி முக்கால்வாசி அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்துடலாம். இது கூட 5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட வேண்டியதுதான். நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து திக்காகிட்டே வருது. இது இன்ஸ்டன்ட் varagarisi kanji. நம்ம அப்படியே செஞ்சுட்டு மோர் ஊற்றிட்டு குடிக்க வேண்டியதுதான். இந்த சம்மர் டைமில் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குடிக்கும்போது உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் போயிட்டு குளிர்ச்சி வரும். வரகரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். காய்ச்சி வச்சுருந்த varagarisi kanji நல்லா ஆறிடுச்சு. இதில் எந்த அளவுக்கு தேவையோ அவ்வளோ எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு ஒரு பவுலில் மாற்றியாச்சு. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மோர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம வச்சுருக்க வெள்ளரிக்காவை துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். மாங்காய் வேணும்னா அதையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான varagarisi kanji ரெடி ஆயிடுச்சு. 100 கிராம் வரகரிசி வந்து தாராளமாக 3 பேர் வந்து குடிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.